Passport ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். அதே தான் இந்தா பதினொன்றாம் மாதம் ஆறாம் தேதி போன மாதம் பார்த்தீங்கன்னா அந்த தேதிக்கு பிறகு, அதாவது அந்த டேட்டிலிருந்து ஒரு ஆள் வந்து சொல்கிறார் இந்த லைனில் நிற்க சொல்லி, இன்னொரு ஆள் சொல்கிறார் மெட்ரோ லைனில் நிற்க சொல்லி. இப்போ அவசரம் இப்போ வெளிநாடு போகணுமெண்டா அதுக்குரிய லெட்டர் ப்ரூஃப் ஏதாவது இருந்தால் அப்படியும் இந்த லைன்லேருந்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பதியலாமண்டவன்னு சொல்லி இருக்குது. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டாம் மாடியிலேருந்து இப்போ முதலாம் ஃப்ளோருக்கு வந்து நிற்கிறோம். அதில் நீங்கள் ஓடிபி கொடுத்து சென்ட் பண்ண அப்புறம் ஏர்ஜென்ட் சர்வீஸா இல்லை நார்மல் சர்வீஸான்னு கேட்கும். இன்னும் ஒரு சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேள்விப்படுறேன். ஆனால் எனக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்டா வவுனியா இந்த இடத்துல எது உங்களுக்கு கிட்டே இருக்கோ நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கொள்ளலாம். அதில் பாசிபிள் ஏர்லியஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட் போட்டிருக்கு. அதாவது எப்போ வந்து அந்த டேட் வந்து கிடைக்கும், அதாவது இன்றைக்கு டேட்ல இருந்து பாசிபிளான டேட் போட்டிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இங்கே வாங்க, எங்கே வந்து நீங்கள்?
நாங்கள் இப்போ வந்திருக்கோம் Passport.
ஆ, Passport எடுக்கவா? எந்த நாட்டு போக போகிறீங்க?
நாங்கள் போகிறோம் சவுதி அரேபியா.
Saudi Arabia. ஆ, எடுத்தாச்சா passport? நீங்கள் கொழும்புல அப்ளை பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றாம் மாதம் பதினாலாம் தேதி உங்களுக்கு உரிய அந்த டோக்கன் டேட் வரும். வணக்கம் என் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோக்கு எங்கே வந்தாங்கன்னா இலங்கையில் கொழும்பு தான் நிற்கிறோம். வேணா அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டோ மூணு மாதத்துக்கு பிறகு திருப்பம் வந்திருக்கிறோம். அதே மாதிரி தான் தொடங்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா passport எடுக்க போகிறோம். என்ன passport பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முதலே நான் ஆன்லைனில் பதிஞ்சிட்டேன். பதிஞ்சு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டேன். என்ன கிட்டத்தட்ட எங்களை விட்டு நான் நீங்களும் தான் எடுக்கல, மிச்சம் எல்லாரும் எடுத்துட்டோம். முதலே வந்து எடுத்துட்டோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிஸ்டம் மாறிக்கொண்டு இருக்குது. போன முறை நாங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ டோக்கன் எடுத்துட்டு இன்னும் ஒரு நாள் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது passport. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அப்படியே
அதுதான் தெரியா, போய் பார்த்தா தான் தெரியும்.
மாறிட்டு இருந்த மாதிரியும் நேற்று ஒரு ஆள் சொன்னது உடனே எடுக்கலாம்னு சொல்லிடுறேன்.
மாறி வந்து சொன்னாங்க.
சில பேர் சிலது லைனில் நின்று கொஞ்சம் டைம் எடுத்து டோக்கன் எடுத்து அதுலேயும் திருப்பி அந்தண்டே லைனில் நின்று எடுக்கக்கூடிய மாதிரி இருக்க வேண்டும். சிலர் சொல்லினோம். battaramulla என்ன battaramulla போகிறோம் passport ஆஃபீஸுக்கு. பார்ப்போம் இந்த முறையாச்சும் கிடைக்குதாண்டு. அதான் பார்த்தீங்கன்னா இப்போ கொழும்புல வெள்ளவத்தையில் நிற்கிறோம். வெள்ளவத்தையிலேருந்து கிட்டத்தட்ட எத்தனை மணி? அஞ்சு அஞ்சு இருபதுக்கு வலிக்கிறோம்.
அஞ்சு இருபது
எத்தனை மணிக்கு நிற்கணும்?
அஞ்சரைக்கு நிற்கணும்.
அஞ்சரைக்கு. அப்போ இனி ஆட்டோ பிடிச்சி கொண்டு போகணும். அங்கே போய் இன்றைக்காச்சும் passport கிடைக்குதா இல்லையாண்டு இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். அப்படி passport கிடைச்சா எங்களுக்கு என்ன மாதிரி கிடைச்சேன்னு சொல்லிக்கொள்கிறேன். ஏன்டா நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் வச்சு எல்லாமே ஓகே ஆகிட்டு தான் நான் ஒன் இயராக வேறு இல்லைண்ணே.
அந்த
முந்தி பதிஞ்சது போஸ்ட்டில் வேறு பண்ணது இன்றைக்கு வரைக்கும் வேற இல்லை. நேரில் போய் தான் எடுக்கணுமெண்டு அதை சொல்லியிருந்தோம். அதால் இன்றைக்கு நேரில் போக போகிறேன். ரெண்டாம் தரம் போக போகிறோம். பாப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு
சம்பவம்
அது என்னென்னு தெரியல. போய் என்ன மாதிரி இருந்து டீட்டெயில் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். போன முறை பெருசாக டீட்டெயிலாக சொல்லல, இந்த முறை passport எடுத்தால் அது என்ன மாதிரி எடுத்து நான் டீட்டெயிலாக சொல்லிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிக்மி ஓட்டினாங்க.
விடியப்புறம் இருந்தா அஞ்சு பத்தொம்பதுக்கே போட்டுட்டோம். நான் போட்ட உடனே எடுத்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது சொச்சு ரூபா வருது. இரவு ஒரு ரேட், பின்னேரம் ஒரு ரேட்டோ, பகல் பகல் ஒரு ரேட், இரவு ஒரு ரேட் தான் பிக்மி. அதில் அஞ்சு நிமிஷம் ஒன்று காட்டி கொண்டு இருக்குது. நாங்கள் நினைச்சா முடியவில்லை பெருசாக எடுக்காதுன்னா நான் டக்குன்னு உடனே எடுத்துகிட்டு போட்ட உடனே சர்ச் பண்ணி
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray.
இந்த passport ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். அதே தான் இந்தா அவ்வளவு சனம். அதில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி என்ற ஒரு லைன் போகுது. அதாவது வீசாக்கள் டிக்கெட்டுகள் இருக்கிறார்கள் உடனே எடுக்கணுமெண்டா அதில் எடுக்கலாமா. பட் இந்தியாவில் வந்து என்னென்னு தெரியல. நாங்கள் அதெல்லாம் கேட்டு வந்து நாங்கள் போனவர் பார்த்தீங்கன்னா அந்த சந்தி அல்லது நிம்மி அங்கே போய் டோக்கன் எடுக்கணுமென்று சொல்லியிருந்தவ. இவ்வளோ பேர் எடுக்கிறாங்க. என்ன இப்போ இந்த சனம் வேண்டாம். இந்த கிட்டத்தட்ட நாங்கள் முந்தி வரைக்கும் எப்படி இருந்ததோ அதே மாதிரியே இப்போவும் இருக்குது. இன்னும் மாறையில் எல்லாமே அப்படியே இருக்குது. அவ்வளோ மக்கள் லைனில் நிற்கிறாங்க. அப்படியே போகிறாங்க. இந்த இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் மாடியில் நிற்கிறோம். ஏனென்னா நாங்கள் வந்து அதில் தெரியுது அந்த வாசலுக்குள்ளால வந்து தான் வந்து நாங்கள். உண்மையை சொல்ல போனால் இங்கே என்ன சிஸ்டம் வந்து இங்கே இருக்கிறார்களுக்குமே தெரியல. ஒரு நாளும் ஒரு முறை மாறிக்கொண்டிருக்கிறபடியா ஒரு ஆள் வந்து சொல்கிறார் இந்த லைனில் நிற்க சொல்லி, இன்னொரு ஆள் சொல்கிறார் மெட்டல் லைனில் நிற்க சொல்லி. கடைசி ஒரு சிங்கள ஆள் ஒரு ஆள் தான் கேட்டது. அதை சொன்னார் எமர்ஜென்சி வந்து அந்த அதில் தெரியுது இதுக்கெல்லாம் வந்து எமர்ஜென்சி இதெல்லாம் லைன் நிற்கிறேன். அப்படியே வந்து சுற்றி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாம் மாடியில் நிற்கிறோம். இந்த இதுதான் வந்து கடைசி லைன். ரெண்டு மாடி இப்படி ஒரு பெரிய ஒரு சுற்றி சுற்றி ரெண்டாம் மாடியில் நிற்கிறோம். அதில் கேட்டுனாங்க டோக்கன் எடுக்கலாம் மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே என்னென்னு தெரியலை. இதில் லைனில் நின்று கடைசி வரைக்கும் போய் கடைசி என்ன நடக்க போகண்டே தெரியலை. இந்தா இதில் ஒரு லைன் நிற்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஃபோட்டோக்கள் எடுக்கிறதுக்குரிய கடைகள், அப்ளை பண்ணுறதுக்குரிய கடைகள் எல்லாமே அந்த அதிலே வரும். முன்னுக்கே சாப்பாடு கடையும் இருக்குது. ஏன்னாடா கட்டாயம் தேவை. விடிய வந்து அப்படியும் பின்னேரமாகும் இப்போ மத்தியானம் பின்னேரமாகும்ன்றபடியாக சாப்பாடு கடைகள் இருந்தால் அதுக்குரிய ஐஸ்கிரீம் கடைகள், ஜூஸ் கடைகள் எல்லாமே இருக்குது. உண்மையிலேயே மக்கள் சரியான கஷ்டம். இந்த எவ்வளோ காலம் சென்றாலும் லைன் மாற போகிறது இல்லை மாதிரி தான் தெரியுது. மூன்று மாதத்துக்கு முதல்ல எப்படி இருந்தோ அதை விட கூடன்றே சொல்லலாம். இந்த போன முறை வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்தது. இப்போ வேற வேற இன்னும் சனம் கூடிக்கொண்டே வருது. எமர்ஜென்சி என்றா என்னவா வேண்டா, இப்போ அவசரம் இப்போ வெளிநாடு போகணுமெண்டா அதுக்குரிய லெட்டர் ப்ரூஃப் ஏதாவது இருந்தால் அப்படியும் இந்த லைன்ல இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி கனகாலத்துக்கு முதல் பதிஞ்சாக்கள் இன்னும் விரையில் என்னாலும் இந்த லைனில் நிற்கலாம்னு சொல்லினோம்.
இது உண்மையாக பொய்யா உண்மையாக தெரியல. கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அஞ்சூறு அறநூறுவா ஆளாக கிட்டத்தட்ட பின்னுக்கு நிற்போம். ஒரு அளவு எஸ்டிமேட்டாக பார்த்தா நிற்கிறவன் நீ அங்கே முன்னுக்கு போனால் தான் தெரியும். ரெண்டு செக்யூரிட்டி மேன் சொன்னவன் இந்த லைன்லேயே நிற்க சொல்லி. பாப்போம் என்ன வேறு இருக்குன்னு தெரியல, கடைசி வரைக்கும் போனால் தான் தெரியும். சிலர் சொல்லினா இதில் டோக்கன் எடுத்து இன்னும் ஒரு நாள் வந்து எடுக்கணும்னு மாதிரியும் சொல்லினோம். சிலர் இப்போ டாக்குமெண்ட்ஸை காண உடனே எடுக்கலாம்னு சொல்லினோம். சிலர் அந்த கனகாலத்துக்கு முதல்ல அப்ளை பண்ணாக்களும் இந்த லைனில் ரெண்டு காட்டி எமர்ஜென்சி எடுக்கலாம்னா அதில் ஒரு செக்யூரிட்டி அண்ணா ஒரு ஆள் ஒரு ஆள் நின்றவர், அவர் தான் சொன்னவர். என்னென்னு தெரியல, வடிவம் இருக்க பார்த்துட்டு என்ன மாதிரி சிஸ்டம் வந்து கடைசியில் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இந்த கிட்டத்தட்ட நேரம் ஒன்பது மணி தாண்டிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எவ்வளோ சனம் பண்ணு பாருங்க, கீழே எவ்வளோ பேர் லைனுக்கு நிற்கிறாங்கன்னு பாருங்க. இந்த அந்த தொங்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கேருந்து வருது. மற்ற அங்காலையும் ஒரு லைன் ஒன்று வருது மற்ற பக்கத்தால். இந்த பக்கத்தால் விட்ட லைன் தான் வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம், முதல் செகண்ட் ஃப்ளோரில் நின்று நாங்கள் அப்படியே சுற்றி போகுது பாருங்க. இந்த அந்த லைன் வந்து அப்படியே சுற்றி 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 மெட்ட பக்கமாக போய் கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் தான் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டாம் மாடியிலேருந்து இப்போ முதலாம் ஃப்ளோருக்கும் வந்து நிற்கிறோம். இன்னும் அப்படியே லைன் போய் முடியலை. இந்தா இப்போவும் போய் கொண்டே இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை ஆச்சு. ஒரு போலீஸ் ஒரு ஆள் வந்து தான் கதைச்சிருந்தவர். அந்த லைனில் நிற்கிறார்கள் வந்து இப்போ எமர்ஜென்சியாக passport எடுக்கிறார்கள் மட்டும் வந்து லைனில் நில்லுங்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தவர். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புது சிஸ்டம் ஒன்று இப்போ கேள்வி பண்ண என்னென்னா ரெண்டு முறை இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேர லைனில் நிற்காம வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் இப்போ கொடுத்தவங்க முன்னுக்கு இருக்கிறாங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டோக்கன் கொடுத்து கொண்டு வராங்க. ஏன்னா அந்த டோக்கனை கொடுத்தா அந்த டேட்டுக்கு வந்து எடுக்கக்கூடிய இருக்கும். இன்னும் ஒரு சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேள்விப்படுறேன். ஆனால் எனக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்டா நாங்கள் ஒரு ஒன் இயருக்கு முதல்ல அப்ளிகேஷன் போட்டுட்டோம். அநேகம் இந்த சிஸ்டம் வந்து புதுசாக அப்ளை பண்ணியிருக்கிறார்கள். இப்போ ஒரு கடைசி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி ரெண்டு மூணு மாதம் இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணாங்களே கட்டாயம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அதை காட்டிக்கொள்கிறேன். என்னென்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் டோக்கன் எடுக்கலாம். ஏற்கனவே சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் பார்த்தேன் நான் கேள்வி பண்ணதில் ஒன்று ரெண்டு பேர் சொல்லத்தான் அப்புறம் அடித்து பார்த்தா ஆன்லைனில் அந்த சிஸ்டம் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று ஒன்று கேட்கும். இப்போ ஃபோட்டோகிராஃபி அக்னாலேஜ்மெண்ட் ஒரு ரிசிப்ட் ஒன்று வரும். நீங்கள் ஃபோட்டோ எடுக்க ஒரு ரிசிப்ட் தருவாங்க, passport ஃபோட்டோ எடுக்க. அந்த நம்பரை கொடுத்து வந்து நாங்கள் வந்து ஆன்லைனில் வந்து டோக்கன் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எங்களோட நம்பர் கொடுக்க, அதாவது என்டையும் எங்களோட அம்மாண்டைய நம்பர் கொடுக்க வந்து ஏற்கனவே அந்த நம்பர் யூஸ் பண்ணியிருக்கின்ற மாதிரி எனக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. அதெல்லாம் நான் ஆன்லைனில் புக் பண்ணிடலாம் இருக்குது.
அப்படி புதுசாக அப்ளை பண்ணுறாங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன், ஃபோன்லேயே காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நார்மலாக ஃபோனில் போய் passport அப்பாயின்மெண்ட் ஸ்ரீலங்கான்னு சும்மா ஒரு சிம்பிளாக டைப் பண்ணவே முதலாவது ஒரு வெப்சைட் வரும், passport அப்பாயின்மெண்ட் சிஸ்டம் வரும். அதுக்குள்ளே போனீங்களா இந்த அதுலேயே போட்டிருக்காங்க, கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நாள் அல்லது சாதாரண சேவைகள் நாள் ஒன்று ஒதுக்கிக்கொள்ள. அதாவது நீங்கள் தமிழை கொடுத்தீங்கன்னா தமிழில் காட்டும், இங்கிலீஷாக கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷில் காட்டும், சிங்களாக்களுக்கு சிங்களமும் இருக்குது. நான் தமிழை கொடுத்துக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கேன்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாம் மாதம் ஆறாம் தேதி, அதாவது போன மாதம் ஆறாம் தேதியிலிருந்து விண்ணப்பதாரிகளின் வசதி கருதி கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்பதற்கு புதிய முறை ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன்னு போட்டிருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அதற்கமைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாம் மாதம் ஆறாம் தேதி முதல் இலங்கை கடவுச்சீட்டு விண்ணப்பிப்பதற்கு இந்த வெப்சைட், அதாவது நாங்கள் அந்த வெப்சைட்டுக்கெல்லாம் நிற்கிறோம், இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பதியலாமன்ற மாதிரி சொல்லியிருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை முதல் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா டேட் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆயிட்டுது. அதெல்லாம் நாங்கள் இப்போவும் பதிஞ்சு கொள்ளலாம். அதாவது பன்னெண்டாம் மாதம் நாலாம் தேதியிலேருந்து தான் இது அக்செப்ட் பண்ண தொடங்கினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் போட்டிருக்குது, நீங்கள் நார்மலாக இதில் வாட்சு கொள்ளலாம், அந்த வெப்சைட்டில் போனாலும் வாட்சு கொள்ளலாம். இதில் என்ன போட்டிருக்கேன்னா வேற யார் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ புதுசாக passport அப்ளை பண்ணுறாங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லாட்டி ஏற்கனவே passport இருந்து ரினியூ பண்ணாக்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் passport துளைச்சிட்டீங்கள் புதுசாக எடுக்கணுமென்றாலும் அதையும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே என்னென்னு இதுக்கு அப்ளை பண்ணுறேன்னா, முதலாவது விஷயம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். புதுசாக வரீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணணும். இல்லை ரெஜிஸ்டரை கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்கும். இதில் ஃபர்ஸ்ட் நேம் கேட்கும், லாஸ்ட் நேம் கேட்கும், உங்களோட முதல் பேர் மற்ற கடைசி பேர், அப்பாண்ட அம்மாண்ட அப்பாண்ட பேரை ஃபர்ஸ்ட் நேம், அவங்களோட பேரை லாஸ்ட் நேமாக போட்டுக்கொள்ளலாம். மற்ற உங்களோட என்ஐசி நம்பர், ஐசி நம்பர் கேட்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கேட்குது. அதே மாதிரி நீங்கள் அந்த passport டுக்கு அப்ளை பண்ணிக்க ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த நம்பரை ரெண்டு தரம் கேட்கும், கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒன்று கேட்கும். அதை கொடுத்து சைன் அப் பண்ணிட்டீங்களா வந்துடும். நான் நார்மலாக சைன் அப் ஏற்கனவே பண்ணிட்டேன். சைன் அப் பண்ண அப்புறம் என்ன செய்யணுமெண்டா, நார்மலாக இதில் I have read and agree agree பண்ணணும். இந்த இதுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு அக்ரி பண்ணி டிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட மொபைல் நம்பர் திரும்ப கேட்கும். அதில் நீங்கள் ஓடிபி கொடுத்து சென்ட் பண்ண அப்புறம் ஏர்ஜென்ட் சர்வீஸாக இல்லை நார்மல் சர்வீஸாண்டு கேட்கும். இப்போ ஒன் டே passport ஏர்ஜென்ட் சர்வீஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போ நார்மலாக நீங்கள் கட்டி எடுக்க போகிறீங்களா கண்டினியூ கொடுத்தீங்களாண்டாலே இதில் எங்கே என்ன டேட் வரலாம்னு இருக்கும். இப்போ இமிக்ரேஷன் லொக்கேஷன் இருக்குது. நார்மலாக இப்போ நாங்கள் கொழும்புல நிற்கிறோம், கொழும்புலேயும் எடுக்கலாம். இல்லை மாத்திரை, கண்டி, வவுனியா இந்த இடத்துல எது உங்களுக்கு கிட்டே இருக்கோ நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கொள்ளலாம். அதில் பாசிபிள் ஏர்லியஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட் போட்டிருக்கு. அதாவது எப்போ வந்து அந்த டேட் வந்து கிடைக்கும், அதாவது இன்றைக்கு டேட்ல இருந்து பாசிபிளான டேட் போட்டிருக்குது. நீங்கள் கொழும்புல அப்ளை பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றாம் மாதம் பதினாலாம் தேதி உங்களுக்கு உரிய அந்த டோக்கன் டேட் வரும். அந்த டேட்டுக்கு வந்து உங்களோட passport டை பெற்றுக்கொள்ளலாம். மாத்திரைன்னா நாலாம் மாதம் நாலாம் தேதி வருது, கண்டி என்ன நாலாம் மாதம், வவுனியா மூன்றாம் மாதம் பதினெட்டாம் தேதி வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வார வருஷத்துலேருந்து வருது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் நாலு மாதம் கேப் எடுக்குது எங்களோட டோக்கன் இது வரவே. நார்மலாக நாங்கள் இதில் எடுக்க கூட அப்படித்தான் வருதுன்னு சொல்லியிருந்தவ. இப்போ நாங்கள் டோக்கன் எடுத்தால் கிட்டத்தட்ட மூன்று நாலு மாதத்துக்கு அப்புறம் டேட் தராங்கன்னு சொல்லியிருந்தவ. அதை நாங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் ஏதாவது ஒன்று கண்டினியூ கொடுத்துட்டு செலக்ட் லொக்கேஷன் கொடுக்கலாம். உங்களை வவுனியா கொடுத்துட்டு if you have already passport, அதாவது நீங்கள் ஏற்கனவே passport வச்சிருந்தா அந்த passport நம்பர் கேட்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் I don't I do not have a passport ஒன்று கொடுத்துட்டு கண்டினியூ கொடுக்கலாம். கொடுத்தா அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எங்களுக்கு மிஸ் ஆயினது என்னென்னா, please enter your photo studio acknowledgement slip number. நீங்கள் ஸ்டூடியோவில் எடுத்த ஃபோட்டோக்குரிய அந்த ஸ்லிப் ஒன்று வந்திருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இதுலேயே போட்டிருப்பாங்க இந்த இப்படி இருக்கும். அதில் ரெஃபரன்ஸ் நம்பர் ரெண்டு போட்டுட்டு கட்டாயம் வந்து அதில் வலது பக்கம் மேல் மூலை நினைக்கிறேன், இப்படி கியூஆர் கோட்டுக்கு மேல் ஒன்று இருக்கும். இந்த நம்பரை வந்து நீங்கள் இதில் ரெண்டு தரம் டைப் பண்ணணும். டைப் பண்ணீங்களா இதில் வேலிடேட் ஒன்று ஒன்று இருக்குது. அதை கொடுத்தீங்களன்னா உங்களுக்குரிய அந்த டேட், நீங்கள் என்ன டேட்டில் நீங்கள் எடுக்க போகிறீங்களோ அந்த டேட் வந்து வரும். ஆனால் எங்களுக்கு அது வேற இல்லை. காரணம் என்னென்னா ஏற்கனவே வந்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் பாவிச்சிருக்குன்னு வந்திருக்குது. ஏன்னு தெரியல. நாங்கள் ஏற்கனவே முந்தி அப்ளை பண்ண இடத்த போட்டு பார்த்துருக்கணுமா இல்லாட்டி அந்த பழைய ஆட்களுக்கு அந்த சிஸ்டம் எடுக்கலையான்னு தெரியல. ஆனால் கட்டாயம் வந்து இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ஆன்லைனில் பதிஞ்சிருக்கணும். இது வரைக்கும் நான் காண இந்த ஸ்டெப் வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னாலே அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு டேட்டை பெற்றுக்கொள்ளலாம். அன்றைக்கி அதுக்கு ஏதாவது டோக்கன் மாதிரி ஏதாவது ஆன்லைனில் பிடிஎஃபாக வருமோ தெரியல. அப்படி வந்தால் அந்த டேட்டில் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இப்போதைய ஆன்லைன் சிஸ்டம். போன மாதத்துலேருந்து தான் தொடங்கி இருக்குது. கட்டாயம் வந்து நீங்கள் பேசாத வந்து லைன்ல நின்று கஷ்டப்படுறதுக்கு இது மூலம் அப்ளை பண்ணி போட்டு வந்தீங்களா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒரு வழி இருக்குது, அது கொஞ்சம் கூட காசு முடியும். என்னென்னா ஒன் டே passport, ஒரே நாள் அப்ளை பண்ணி ஒரே நாள் அந்த பின்னேரமே passport எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் என்ன விஷயம்னா இப்போ நார்மல் passport நான் நினைக்கிறேன் ஏழாயிரத்தி அஞ்சூறு, அதே மாதிரி ஒன் டே passport வந்து இருபதாயிரம். கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு பன்னீராயிரத்தி சொச்சம் தான் வித்தியாசம் வருது. பன்னீராயிரத்தி அஞ்சூறுரூவா தான் வித்தியாசம் வருது. அந்த பன்னீராயிரத்தி அஞ்சூறுரூவால என்ன எங்களுக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து எல்லா அலுவலும் முடிஞ்சிடும். இப்போ ஒரு நாள் வந்து சிலருக்கு எல்லாரும் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. சிலர் வந்து ஒரு நாள் வந்து டோக்கன் எடுத்து லைன்ல இருந்து திருப்பி இப்போ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ தூர இடங்கள்லேருந்து வாராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் செலவு, ட்ரெயின் செலவு எல்லாம் பார்த்தா, சாப்பாடு செலவு, ரூம் செலவுன்னு கையும் கணக்கு பார்த்தா ஒரே நாளில் வந்து ஒன் டே passport டுக்கு அப்ளை பண்ணி போட்டு எடுத்துகிட்டு போகிறது ரெக்கமெண்டட்னு சொல்லலாம். இதில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே passport முடிக்கணும். நீங்கள் அப்படி தேவைன்னு நீங்கள் ஒரே நாளில் வந்து ஒன் டே passport வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நான் இதில் சொல்லிக்கொள்கிறேன். மற்றபடி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி இப்போ நார்மலாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன் டே passport ஏற்கனவே அப்ளை பண்ணாக்கள் இங்கே நேரடியாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிட்டத்தட்ட கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் நின்று கொண்டு இருக்கிறாங்க.
அதான் தேர்ட்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்.
அஞ்சு காலுக்கு அடிக்கிறாங்க.
இப்போ நேரம் பத்தொம்பத்தஞ்சு. இன்னும் சொன்னா நிற்குது அந்த மூணு ஃப்ளோருக்கும். நாங்கள் தான் இந்த இடத்த வந்துட்டோம். இப்படி எல்லாரும் அங்கே தான் நிற்கணும். என்னண்டு அதில் ஒரு ஆளை பிடிச்சி விட்டு பிடிச்சி விட்டுட்டு வந்து நாங்கள் இதில் வந்து இருப்போம் வேண்டும்.
நாங்களும் அங்கதான் சொல்லிட்டு வந்தோம்.
அதுதான். இங்கே வாங்க. எங்கே வந்து நீங்கள்?
நாங்கள் இப்போ வந்திருக்கோம் Passport.
ஆ Passport எடுக்கவா? எந்த நாட்டுக்கு போக போகிறீங்க?
நாங்கள் போகிறோம் சவுதி அரேபியா.
Saudi Arabia. ஆ எடுத்தாச்சா passport?
ஆ எங்கள் எங்கள் புஞ்சி சித்தி உம்ரா
ஏன் ஏன் சவுதி? சித்தியாக்கள் இருக்கீங்களா? கிட்ட வாங்க.
இல்ல இல்ல மக்காக்கு போறாரா?
ஆ மக்காக்கு.
மக்கா.
ஆ இலங்கை பிடிக்குமா?
ஆ பிடிக்கும்.
இலங்கை பிடிக்கும். அப்ப ஏன் சவுதி?
ஆ
அதுக்கு தான், அதுக்கு போயிட்டு வர்றது சவுதிக்கு. அங்கே
ஆ போயிட்டு பத்து நாள் தங்கிட்டு வருவோம்.
அப்படியே சுற்றி பார்க்குறது. ஓகே. என்ன அடிக்கடி போல் போட்டு கொண்டு தெரியுறீங்க?
எனக்கு பிடிக்கும் கிரிக்கெட்.
கிரிக்கெட் விளையாட பிடிக்குமா? ஆ
அவருக்கு அதான் விருப்பம்.
ஏர் பார்த்தீங்க எங்களுக்கு முன்னுக்கு ரெண்டு ஆள் தான்.
சாத்விக்
வீடியோவில் வேறு விருப்பமா? யூடியூப்பில் விருப்பம். அது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? அப்போ பார்க்கணும். இது எப்போ பார்ப்பீங்க? இன்றைக்கே போட்டுருவேன். இன்றைக்கு ஏழு மணியே போட்டுருவேன், பார்க்கணும். கமெண்ட் பண்ணுவீங்களா? பண்ணணும்.
கமெண்ட் பண்ணுறேன் இல்லை இன்னும்.
எங்க திடீருங்க அம்மா விட்டுட்டு?
அம்மா அங்கே இருக்கிறாங்க. அம்மா சொன்னாங்க எத்தனை பேர் முன்னுக்கு இருக்கிறாங்கன்னு எண்ணிட்டு வா.
எத்தனை பேர் முன்னுக்கு இருக்கிறாங்க எண்ணிட்டு வர சொன்னா?
அப்போ எண்ணி பார்த்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க.
எவ்வளவு?
இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்.
இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் எங்களுக்கு முன்னுக்கு. ஆ இதெல்லாம் கரையா இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் எண்ணி இருக்கிறான். இப்ப நீங்க இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஆள்.
ஆ
அங்கால என்ன நடக்குது?
தெரியாது. Passport எடுக்காதவங்களுக்கு இங்கே வந்து உட்காரட்டுமா அப்படின்னு சொன்னாங்க.
Passport எடுக்காதாங்களா? ஆ அப்ப நீங்க இஞ்சால வந்து நிக்கிறீங்க.
எடுக்காதவங்களுக்கு இங்கே வந்து. ஆ இப்போ நீங்கள் கூப்பிடுங்க.
நீங்க இஞ்சால வந்து நிக்கிறீங்க. அதெல்லாம் இஞ்சால
இப்போ நான் என்ன போகிறேன், எண்ணிட்டு வரேன்.
என்னது எண்ணிட்டு வரீங்களா? சரி சரியா, நல்லா காய்க்கிறான் முடிய.
நான் சொன்னேன் யூடியூப் செய்ய நாள்
என்ன போட்டு வந்துருப்போம் வடி வண்ணி கொண்டு வர இருந்தா.
பாவம்.
ஓகே, இப்போ பார்த்தோம்னா passport ஆஃபீஸுக்கால வந்துட்டோம். Passport கிடைக்கல, ஆனால் தீர்வு கிடைச்சிட்டு. அதான் பார்த்தீங்கன்னா டோக்கன் தந்திருக்கணும். ஒரு மாதம் கழிச்சு என்ன ஜனவரி மாதம் தந்திருக்கிறோம். ஏழரை போல் விரட்டாவானபடிய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பதினஞ்சாம் நம்பர் கவுண்டருக்கும் விரட்டாவான்னு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் நேராக வந்து டோக்கன் எடுத்துக்கொள்ளலாம். நான் முதலே சொன்ன மாதிரி ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நேராக வந்தீங்கன்னாலும் டோக்கன் எடுக்கலாம். ஆனால் நேர வரைக்கும் கொஞ்சம் வேலையை தெரியணும். டே டோக்கனில் சாரி ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று மாதம் கேப்பில் வருது. ஆனால் நேராக வந்து டோக்கன் எடுக்க வந்து கொஞ்சம் வேலைக்கு வருது.
இதுதான் இந்த வீடியோட சாராம்சம். பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பட் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு நான் முன்னுக்கே போட்டிருப்பேன். அதை ஸ்கிப் பண்ணியிருந்தால் போய் பாருங்கள், என்ன மாதிரி அப்ளை பண்ணுறேன்னு அதில் போட்டிருப்பேன். என்ன மாதிரி போமா?
ஓ.
சரி, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய colombo வீடியோஸ் வேறு இருக்குது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கும் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Jaffna Thanush.